ஒரு பெரிய பொருட்காட்சியில் அழகாக அடுக்கி வச்சிருந்த ஆப்பிளில் எழுதியிருந்தது இலவசம்னு. சுற்றி நின்று மக்கள் பேசிகிட்டு இருந்தாங்க, எதுக்காக இதை இலவசமாக கொடுக்குறாங்க, இது ஒருவேளை விஷத்தன்மை வாய்ந்ததா, இது எந்த ஊர்ல இருந்து வருது, இதை எப்படி விளைவிக்கிறாங்க அப்படின்னு பல காரியங்கள் பேசிகிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் நின்று அதை படமாக கூட வரைஞ்சிட்டு இருந்தாரு. சின்ன பையன் ஒருத்தன் ஓடி வந்து பசிக்குதுன்னு ஒரு ஆப்பிளை எடுத்து கடகடன்னு சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். இப்படி தான் கடவுள் நமக்காக அழகான ஆசீர்வாதங்களையும் கிருபையையும் வச்சிருக்காரு. நம்ம அதை சந்தேகப்பட்டு சுற்றி நின்று யோசிச்சுட்டே இருக்கோம். யோசிக்காம அவருடைய ஆசீர்வாதங்களை நம்ம எடுத்து சாப்பிடும் போது நிச்சயமாக அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை வாழ்க்கையில் கொடுக்கும்.